Vijay Times நேயர்களுக்கு வணக்கம். russia கேன்சர் தடுப்பூசி கண்டுபிடிச்சிட்டாங்களாமே? ஆமாங்க, கண்டுபிடிச்சிட்டாங்க. அதுவும் அவங்க நாட்டு மக்களுக்கு இலவசமாக ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் ஆண்டிலிருந்து கொடுக்க போறாங்க. இதன் மதிப்பு மட்டும் சுமார் மூன்று லட்சம் ரூபிள் ஆகும். உலகத்தில் ஆண்டுக்கு சராசரியாக இந்த புற்றுநோயால் எவ்வளவு பேர் இறக்கிறார்கள் தெரியுமா? சுமார் பத்து மில்லியன் மக்கள் இரண்டாயிரத்தி இருபது கணக்கின்படி இறந்திருக்கிறார்கள். இதில் இந்தியாவில் மட்டும் அஞ்சு லட்சத்தி ஐம்பத்தி ஆறாயிரத்தி நானூறு பேர் வருடத்திற்கு இறக்கிறார்கள். அதில் எழுபத்தி ஓரு சதவீத மக்கள் முப்பது வயது முதல் அறுபத்தி ஒன்பது வயது வரை உள்ளவர்கள். ஆண்கள் மட்டும் சுமார் இரண்டு லட்சத்தி நூறு பேரும் பெண்கள் சுமார் ஒரு லட்சத்தி தொண்ணூத்தஞ்சாயிரத்தி முன்னூறு பேர் வரை ஆண்டுக்கு இறக்கிறார்கள். இப்பொழுது நாம் அனைவரும் எதிர்பார்த்த ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்தை பற்றி பேசப்போகிறோம். இது ரஷ்யாவிலிருந்து கேன்சர் வேக்சினேஷன் பற்றிய புதிய கண்டுபிடிப்பு. இது எவ்வாறு கடினமான கேன்சர் சிகிச்சைகளை கொண்டு வந்து விடக்கூடும் என்பதை பார்ப்போம். நாம் எப்போது கேன்சர் என்ற வார்த்தையை கேட்கிறோமோ அப்போது நம் நினைவில் வருவது கீமோதெரபி, அறுவை சிகிச்சை, ரேடியேஷன். இவையெல்லாம் அசாதாரணமான பாதிப்புகளை ஏற்படுத்துகின்றன. ஆனால் இந்த புதிய வேக்சின் முழுமையாக மாறுபட்ட ஒரு வழியை நமக்கு காட்ட இருக்கிறது. கேன்சர் சிகிச்சையின் தற்போதைய சவால்களை பற்றி பார்ப்போம். கீமோதெரபி அல்லது ரேடியேஷன் போன்ற சிகிச்சைகள் மிகவும் கடினமானவை. நலமான செல்களையும் அழிக்கின்றன. சில நேரங்களில் கேன்சர் திரும்பவும் வரும். மேலும் பரிந்துரைக்கப்பட்ட பல சிகிச்சைகள் ஆபத்தானவை. அதிகமாக கேன்சர் செல்கள் நமது பாதுகாப்பு முறையை ஏமாற்றுவதில் வல்லமை பெறுகின்றன. அவை டிஸ்கைஸ் ஆகி நமது இம்யூன் சிஸ்டமை போராட முடியாமல் ஆக்குகின்றன. அதன் காரணமாகவே புதிய வழிகள் அவசியமாகின்றன. இப்பொழுது ரஷ்யாவின் புதிய கேன்சர் வேக்சின் செயல்பாடுகளை பற்றி பார்க்கலாம். ரஷ்யாவின் புதிய வேக்சின் ஒன்று முற்றிலும் வேறு விதமாக வேலை செய்கிறது. இது கேன்சர் செல்களை நேரடியாக அழிக்காமல் நம் இம்யூன் சிஸ்டமை ட்ரைன் செய்து அவற்றை அழிக்க செய்கிறது. அது எப்படி என்று நீங்கள் கேட்கிறீர்களா? ஆன்டிஜென்ஸ் மற்றும் அட்ஜுவன்ஸ். ஆன்டிஜென்ஸ் என்றால் கேன்சர் செல்களை கண்டுபிடிக்க உதவும். அட்ஜுவன்ஸ் நமது ஐமுன் பவரை அதிகரிக்கும். இதன் மூலம் நம் உடல் கேன்சர் செல்களை துல்லியமாக அழிக்க கூடியதாக மாறுகிறது. இப்பொழுது இம்யூனாலஜிக்கல் மெமரி பற்றி பார்க்கலாம். இதன் மிகப்பெரிய பலன் என்னவென்றால், இந்த மெமரி மூலம் நம் உடல் இந்த பயிற்சியை மனதில் நிறுத்தி கொண்டு எதிர்காலத்திலும் கேன்சரை எதிர்த்து போராடும். இது என்னுடைய பாதுகாப்பு கவசமாகவே இருக்கும். clinical trials மற்றும் விளைவுகள். இந்த கிளினிக்கல் ட்ரையல்ஸில் காணப்பட்ட முடிவுகள் திகைப்பூட்டும். சில அட்வான்ஸ்டு கேன்சர் நோயாளிகளின் டியூமர்ஸ் தொண்ணூறு சதவீதம் குறைந்தன. கேன்சர் திரும்ப வரும் ஆபத்து எழுபது சதவீதம் குறைந்தது. மிக குறைந்த பாதிப்புகள் மட்டுமே, அதாவது சுளுக்கு போன்ற தோற்றங்கள் என்று சொல்கிறார்கள் ஆராய்ச்சியாளர்கள். மரீனா ஒரு பயனாளியின் விவரம். இவர் நாற்பத்தைந்து வயதுடைய பெண். மரீனா ஸ்டேஜ் ஃபோர் பிரஸ்ட் கேன்சருக்காக சில மாதங்கள் மட்டுமே வாழ்க்கை என கூறப்பட்டது.
ஆனால் இந்த வேக்சினை பெற்ற பிறகு அவரின் கேன்சர் முற்றிலும் மாறிவிட்டது. இப்போது அவர் முழுமையாக குணமடைந்திருக்கிறார், எந்த பக்க விளைவுகளும் இல்லாமல் என்பது சிறப்பு. இந்த கண்டுபிடிப்பின் முக்கியத்துவம் என்னவென்றால், நமது உலகம் கேன்சரை ஒரு மரண தண்டனையாக பார்க்காமல் ஒரு கையாளக்கூடிய நோயாக பார்க்கும் நாள் நாளை உருவாகலாம். இந்த தடுப்பூசியை உலகம் முழுவதும் உள்ள மக்கள் நல்ல வாய்ப்பாக நினைத்து மகிழ்ச்சியடைந்து வருகின்றனர். உண்மையில் இந்த தடுப்பூசியை போட்டுக்கொள்வதால் புற்றுநோயிலிருந்து தப்பித்து விடலாமா? மக்களே, நாம இந்த பதிவில் புற்றுநோய் பாதிப்பு, ரஷ்யாவின் புற்றுநோய் தடுப்பூசி பற்றிய முழு விபரத்தை பார்த்தோம். இந்த புதிய வேக்சின் பற்றிய உங்களுடைய கருத்து என்ன? உங்கள் கருத்துக்களை கமெண்டில் பகிருங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், மற்றவர்களுக்கும் இந்த வீடியோவை பகிரவும். மேலும் இது போன்ற தகவல்கள் அறிய Vijay Times சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மீண்டும் மற்றொரு பதிவில் சந்திக்கிறேன். நன்றி.